ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome back to our channel Tata's View. இன்றைக்கி இந்த காணொலியில் என்ன பார்க்க போகிறோம்னா, நான் wildcraft bag ஒன்று வாங்கியிருக்கேன். இது வந்து 43 லிட்டர் பேக் வந்து பார்த்திங்கன்னா. ஸோ இதனுடைய அன்பாக்சிங்கை பார்த்துட்டு இதில் என்னென்ன ஃபீச்சர்ஸ் இருக்குது, இது வந்து வாங்கலாமா என்னென்னு நீங்கள் உங்களுக்கு ஒரு ரிவ்யூ கொடுக்கலாம்னு சொல்லிட்டு நான் இந்த வீடியோ மேக் பண்ணுறேன். நீங்கள் யாருன்னா பேக் வாங்குற ஐடியாவில் இருந்தீங்கன்னா நிச்சயம் இந்த காணொலி ரெஃபர் பண்ணிங்க. இது வந்து பார்த்திங்கன்னா மார்க்கெட் லிஸ்டட் ப்ரைஸ் வந்து அதிகம். நான் வந்து 900க்கு இந்த பேக் வாங்கினேன். நான் ஏற்கனவே wildcraft bag வந்து 2015 வாங்கினேன். அது வந்து நியர்லி இப்போ 2025, 10 வருஷமாக உழைக்குது. ஸோ அந்த ஒரு நம்பிக்கைக்காக தான் வந்து இந்த பேக் வாங்கினேன். ஸோ அது வந்து பாலியஸ்டர் பேக்கு, இதுவும் பாலியஸ்டர் தான். வந்து பார்த்திங்கன்னா பின்னால் வந்து இந்த மாதிரி ஒரு டிசைனில் கொடுத்துருக்காங்க. இது எதுக்குன்னா வந்து பார்த்திங்கன்னா நம்ம முதுகுல மாட்டிக்கின்னு போக சொல்ல வந்து பார்த்திங்கன்னா ஸ்வெட்டிங் ஆகும். அந்த ஸ்வெட்டிங் வந்து தடுக்கிறதுக்காக இந்த மாதிரி மெஷ் மாதிரி கொடுத்துருக்காங்க, ப்ரீத்தபிள் மெஷ் மாதிரி கொடுத்துருக்காங்க, பார்த்தீங்கன்னா தெரியும். அதுக்கப்புறம் வந்து இதில் வந்து பார்த்திங்கன்னா 3 கம்பார்ட்மெண்ட் இருக்குது. ஒன்று வந்து இந்த இடத்துல இருக்குது, இன்னொன்று வந்து இங்கே இருக்குது, இன்னொன்று வந்து இது இந்த இடத்துல இருக்கிறத ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இருக்கிறத. ஸோ இதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து பெண்ணோ இல்லை மற்ற எதனா அர்ஜென்ட்டாக தேவைப்படுற பொருளுங்க வந்து இதுக்குள்ளே வச்சுக்கலாம். இதுக்குள்ளே காசு அந்த மாதிரி எதனா கூட வச்சுக்கலாம், பார்த்தீங்கன்னா தெரியும். இதில் வந்து பென் வச்சுக்கலாம். அடுத்ததாக இருக்கிற கம்பார்ட்மெண்ட்னு பார்த்தீங்கன்னா நோட் புக்ஸ்லாம் இதில் வச்சுக்கலாம். நல்லா ஸ்பேஸ்லாம் சூப்பராக இருக்குது. நோட் புக்ஸு இதுக்குள்ளே வச்சுக்கலாம். தேர்டாக ஒரு கம்பார்ட்மெண்ட் இருக்குது. இதுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம laptop வச்சுக்கலாம். laptop வைக்கிறதுக்கான ஒரு பிளேஸும் இதுக்குள்ளே கொடுத்துருக்காங்க. இதுக்குள்ளே வந்து வேறு ஏதாச்சும் laptop தேவையான அசசரிஸ் இல்லை வேறு எதனா லாங் நோட்டு அந்த மாதிரி வச்சுக்கலாம். ஸோ நல்லா ஸ்பேசியஸாக சூப்பராக இருக்குது. ஒரு travel பேக்காக கூட யூஸ் பண்ணிக்கலாம் இதை வந்து பார்த்தீங்கன்னா. ஸோ ரொம்ப அருமையாக இருக்குது. 43 லிட்டர் வந்து இது அந்த அளவுக்கு நம்ம திங்ஸ் வந்து இதுக்குள்ளே வச்சுக்கலாம். இது தவிர வந்து ரெண்டு பக்கமும் வந்து பார்த்தீங்கன்னா வாட்டர் பாட்டில் வைக்கிறதுக்கு உண்டான ஸ்பேஸ் இருக்குது. ஸோ இங்கேயே இருக்குது, இந்த சைடில் இல்லை, சாரி ஒரு சைடில் தான் இருக்குது. ஒரு சைடில் இந்த சைடில் மட்டும்தான் இருக்குது, இங்கே இல்லை. அதுக்கப்புறம் வந்து நம்ம ஹெவியாக வெயிட் வச்சுருக்கோம் அப்படின்னா ஒரு நூல், ஒரு சரடு அல்லது நூல் கூட சணல் கூட போட்டு கட்டிக்கலாம். அதுக்கு அந்த மாதிரி வந்து இந்த இடத்துல இது கொடுத்துருக்காங்க கிரிப்பாக இருக்கிறதுக்கு. இன்கேஸ் நிறைய பொருள் வைக்க சொல்ல வந்து இது வந்து பேலன்ஸ் பண்ணதுக்காக இந்த மாதிரியான ஒரு டிசைன் பண்ணியிருக்காங்க. எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா வைல்டு கிராஃப்ட்னு இந்த ட்ரேடு அந்த பிராண்டினுடைய நேம் இருக்குது. இங்கே வந்து சிம்பிள் இருக்குது. இதில் ஒரு கார்டு ஒன்று அட்டாச் பண்ணியிருக்காங்க. இந்த கார்டில் வந்து பார்த்தீங்கன்னா வாரண்டி கார்டு போல இருக்குது. இது 18 மந்த் வாரண்டி கொடுத்துருக்காங்க. இதில் மென்ஷன் பண்ணிக்கிற ப்ரைஸ்னு வந்து பார்த்தீங்கன்னா 3099 போட்டிருக்காங்க. பட் நம்ம 900க்கு தான் வாங்கினோம். லாஸ்ட் டைம் நம்ம ஒரு பேக் வாங்கினோம், அது வந்து 1800க்கு வாங்கினோம். ஸோ அதே மாதிரி இதுவும் ஒரு நல்ல ஒரு பேக்காக இருக்குன்னு நான் நம்புவோம். நல்லா உழைக்கணும்னு நம்புவோம். ஸோ இந்த மாதிரி தாங்க இருக்குது. பார்த்தீங்கன்னா தெரியும், 4 விதமான கலரில் வருது. பிளாக், ரெட் கலர் இந்த மாதிரிலையும் வருது. ஸோ நான் வந்து கிரே வித் ஆரஞ்சு கலரில் வந்து வாங்கியிருக்கேன். இந்த கலர் பார்க்கறதுக்கு ஒரு இம்ப்ரெசிவாக இருந்ததுனால. ஸோ நீங்களும் வந்து உங்களுக்கு நீங்கள் பேக் வாங்குற மாதிரி இருந்தால் இந்த காணொலி பார்த்து ரெஃபர் பண்ணிங்க. வாங்குறதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் யாராவது வந்து இந்த பேக் வாங்க போகிறாங்கன்னா நிச்சயம் இந்த காணொலியை ரெஃபர் பண்ணிக்கலாம். ஸோ பொதுவாக வந்து பேக் வந்து நம்ம எப்போ வாங்குவோம்னா ஸ்கூலுக்கு போக சொல்ல தான். உங்கள் கிட்ஸுங்களுக்கு நீங்கள் ஒரு நல்ல பேக் வாங்கி கொடுக்கணுன்னா நிச்சயம் இந்த பேக்கை ஒரு சஜஷனாக எடுத்துக்கங்க. பட் நீங்களே டிசைட் பண்ணிங்க எந்த பேக் வாங்கலாம் அப்படின்றத. ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான பேக்காக நான் இதை ஃபீல் பண்ணுறேன். வந்து இப்போ இதில் கோட்டடு ப்ரைஸ்னு பார்த்தீங்கன்னா 3000 போட்டிருக்காங்க. நான் வந்து 900க்கு தான் வாங்கினேன் ஆஃபர் ப்ரைஸில். ஸோ வந்து இது எனக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நான் நம்புகிறேன். யூஸ் பண்ணி பார்த்தா நல்லா தெரியும். 18 மந்த்ஸ் வாரண்டியோட இது வந்து கொடுக்கறது எனக்கு நிஜமாலே இது ஹாப்பி தான். பட் அந்தளவுக்கு அவங்க பிராண்டை நம்புகிறாங்க. இது டேமேஜ் ஆகுது இல்லைன்ற செகண்ட் விஷயம். பட் அவங்க நம்புகிறாங்க. ஸோ நான் யூஸ் பண்ண வரைக்கும் எனக்கு ஓகேன்ற மாதிரி தான் தோணுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்த ஒரு லைக் ஒன்று பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ் ஷேர் பண்ணி பார்க்க சொல்லுங்கள். Thanks for வாட்சிங். Take care.